வணக்கம். பெருமாள் தரிசனம் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவிற்கு வருவது திருப்பதி, அடுத்தது ஸ்ரீரங்கம்தான். இந்த இரண்டு கோவில்களுக்கும் சென்று பெருமாளை தரிசிப்பது மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி தரிசனம் என்றதுமே நினைவிற்கு வருவதும் இந்த இரண்டு கோவில்கள்தான். இங்கு செல்ல முடியாதவர்கள் மற்ற பெருமாள் கோவில்களுக்கு செல்கிறார்கள். வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பை திருப்பதி மற்றும் ஸ்ரீரங்கத்திற்கு சென்று தரிசிக்க வேண்டும் என பலரும் நினைப்பதற்கு என்ன காரணம்? இந்த கோவில்களில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கு அப்படி என்ன சிறப்பு என்பதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் வைகுண்ட ஏகாதசி விழா அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். புகழ்பெற்ற கோவில்கள் மட்டுமில்லாமல் பெரும்பாலான கோவில்களில், முக்கியமா எந்தெந்த கோவில்களில் எல்லாம் பரமபத வாசல் உள்ளதோ அங்கு எல்லாம் வைகுண்ட ஏகாதசி என்று அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்படும் நிகழ்வு நடைபெறும். இருந்தாலும் திருப்பதி ஏழுமலையான் கோவிலிலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலும் சென்று சொர்க்கவாசல் திறப்பை தரிசிப்பதையும் அங்குள்ள பெருமாளை தரிசிப்பதற்குமே அதிக பக்தர்கள் ஆர்வம் காட்டுவது உண்டு. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருந்தாலும் இந்த இரண்டு கோவில்களில் சென்று பெருமாளுடன் சேர்ந்து சொர்க்கவாசலை கடப்பதே மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. முதலில் எதற்காக வைகுண்ட ஏகாதசி என்று வருடந்தோறும் சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்வு நிகழ்த்தப்படுகிறது என்ற காரணத்தை பார்க்கலாம். ஒரு ஆன்மா உடலை விட்டு பிரிந்த பிறகு அது பூலோகத்தை விட்டு விண்ணுலகை நோக்கி பயணித்து இறைவனின் திருவடியை அடையும் நிகழ்வை எடுத்துரைக்கதான் ஒவ்வொரு ஆண்டும் வைகுண்ட ஏகாதசி நிகழ்வு நடத்தப்படுகிறது. அதாவது ஆன்மா சொர்க்கத்தை அல்லது வைகுண்டத்தை அடைய வேண்டும் என்றால் விரஜா நதி என்ற நதியை கடக்க வேண்டும். ஒருவர் அதிகமான பாவங்கள் செய்திருந்தால் அந்த ஆத்மா அந்த நதியில் இறங்கிய வேகத்திலேயே வெளியே வந்து மீண்டும் பிறப்பெடுக்கும். அது புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் விரஜா நதியில் நீராடி தன்னை முழுவதுமாக சுத்தம் செய்து கொண்ட பிறகு யமலோகத்தை அடையும். அது விரஜா நதியை கடந்து வந்திருந்தால் அந்த ஆத்மாவை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பாராம் யம தர்மராஜா. இந்த நிகழ்வை உணர்த்தும் விதமாக தான் ஸ்ரீரங்கத்தில் உற்சவரான நம்பெருமாள் பூட்டப்பட்ட பரமபத வாசல் கதவிற்கு பின்புறம் பாண்டியன் கொண்டை ரத்தின அங்கி அலங்காரத்தில் தயாராக இருப்பாராம். ஆத்மாவின் அடையாளமாக பரமாத்மாவான அவரை விரஜா நதியில் நீராடுவதற்கு சமமாக அங்குள்ள கிணற்றுக்கு அருகில் கொண்டு சென்று பூஜைகள் நடத்தப்படும். நீராடிய பிறகு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதும் அதன் வழியாக வேகமாக வெளியே வருவாராம். பிறகு மீண்டும் பின்னோக்கி சென்று மீண்டும் வேகமாக முன்னோக்கி செல்வாராம். இதற்கு ரங்கநாதர் அரையர் சேவை என்று பெயர். சுமார் ஒன்றரை மணி நேரம் இந்த நிகழ்வு நடைபெறும். அப்போது பெருமாளுக்கு பின்புறமாக அவருடனேயே பரமபத வாசலை கடந்து சென்றால் அவர் தன்னுடனேயே எந்த சிரமமும் இல்லாமல் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கி நம்மையும் சொர்க்கத்திற்கு அழைத்து சென்று விடுவார் என்பது நம்பிக்கை.
விபீஷணர் இலங்கை கொண்டு செல்ல முயன்றபோது தானே விரும்பி காவிரி கரையை தேர்வு செய்து குடிகொண்டவர்தான் ஸ்ரீரங்கத்து பெருமாள். அதேபோல் கலியுகத்தில் பூலோக மக்களை காக்க வேண்டும், துன்பங்களிலிருந்து மீட்டு மோட்சத்தை தர வேண்டும் என்பதற்காக தெய்வம் தேடி வந்து கால் பதித்து குடியேறிய மலை திருமலை. ஸ்ரீரங்கம், திருப்பதி இரண்டு ஆலயங்களிலும் பெருமாள் பிரத்யட்சமாக குடிகொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் இருவருமே பக்தர்கள் அழைத்ததும் அவர்களுக்காக இறங்கி வந்து காட்சி கொடுத்தவர்கள். இந்த இரண்டு கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று பெருமாளே வந்து வைகுண்ட வாசலை திறந்து தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களை தன்னுடனேயே வைகுண்டத்திற்குள் அழைத்து செல்வதாக ஐதீகம். இதை குறிக்கும் விதமாக தான் வைகுண்ட வாசல் திறக்கப்படுவதற்கு முன்பு சில சடங்குகள் ஸ்ரீரங்கத்திலும் திருப்பதியிலும் நடைபெறும். வைகுண்டத்தில் இருப்பது போலவே இந்த இரு பெருமாள்களும் காட்சி தருவதால் இவர்களை வைகுண்ட வாசல் வழியாக சென்று தரிசித்தால் வைகுண்டத்திற்கு சென்று தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருமலை திருப்பதி கோவிலில் அமைந்துள்ள வைகுண்ட துவாரம் பழங்காலத்திலிருந்தே செழுமையான வரலாறு கொண்டது. புராணத்தின்படி இந்த புனித வாயில் விஷ்ணுவால் திறக்கப்பட்டது. இது பக்தர்களை வைகுண்டத்தின் சொர்க்க வாசல் தலத்திற்குள் நுழைய அனுமதித்தது. வைகுண்ட ஏகாதசியின் மங்களகரமான நாள் தவிர ஆண்டு முழுவதும் இந்த வாயில் பொதுவாக மூடப்பட்டிருக்கும். வைகுண்ட துவாராவின் இந்த அரிய திறப்பு பக்தர்களுக்கு ஆன்மீக ஞானம் பெற ஒரு தெய்வீக வாய்ப்பாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி என்று வைகுண்ட துவாராவின் தரிசனம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது பக்தர்களுக்கு சொர்க்கத்திற்கு நேரடி பாதையை வழங்குவதாக நம்பப்படுகிறது. இது கிரிகோரிய நாட்காட்டியின்படி டிசம்பர் பதினாறு மற்றும் ஜனவரி பதிமூணுக்கு இடைப்பட்ட சூரிய மாதமான தனுவில் வளரும் நிலவின் பதினோராவது சந்திர நாளில் நடக்கிறது. பத்ம புராணத்தின்படி கடவுளை தொந்தரவு செய்த முரண் என்ற அரக்கனுடன் விஷ்ணு போரிட்டாராம். ஒரு கடினமான போருக்கு பிறகு அவர் ஒரு குகையில் ஓய்வெடுத்தார். அவரிடமிருந்து ஒரு தெய்வீக பெண் சக்தி தோன்றி அரக்கனை வென்றது. விஷ்ணு அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயரிட்டு அவருக்கு ஒரு விருப்பத்தை வழங்கினாராம். இந்த நாளில் நோன்பு நோற்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அந்த பெண் கேட்டுக்கொண்டாளாம். விஷ்ணு அதற்கு ஒப்புக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் தனது சொர்க்க வீடான வைகுண்டத்தில் நுழைவார்கள் என்று உறுதியளித்தாராம். விஷ்ணு புராணம் மற்றொரு கதையை சொல்கிறது.
விஷ்ணு புராணம் மற்றொரு கதையை சொல்கிறது. முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகளிலிருந்து மது கைடபர்கள் என்ற இரண்டு அசுரர்களை வெளிப்படச் செய்தாராம். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுவிடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூறினாராம். அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தாங்கள் வரம் தருவதாக கூறினார். மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டாராம். அசுரர்கள் ஆனாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைத்த அசுரர்கள் தங்களை சமாளித்துக் கொண்டு, பகவானே, ஒரு விண்ணப்பம், தாங்கள் ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும், அதன் பிறகே நாங்கள் சித்தியடைய வேண்டும் என்று வேண்டினார்களாம். பகவானும் அப்படியே வரம் தந்தாராம். யுத்தத்தின் முடிவில் பகவான் அவர்களை வீழ்த்தினார். பகவானின் மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பரமபதத்தில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தினை கேட்டனராம். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி என்று பரமபதத்தின் வடக்கு வாசல், அதாவது சொர்க்க வாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார். அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி, பகவானே, தங்களை ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி என்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுகிரகத்தை ஓர் உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்களும் மோட்சம் அடைய வேண்டும் என்று வரம் கேட்டனராம். பரம தயாளனாகிய பகவானும் அவர்கள் கேட்டபடியே வரம் அருளினார். இதன் பொருட்டே பெருமாள் ஆலயங்களில் இதன் பொருட்டே பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் இன்றும் திறக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மோட்சத்துக்கு வழிகாட்டுகிறார் திருமால். மாதத்திற்கு இரண்டு ஏகாதசி என ஆண்டிற்கு இருபத்தி நாலு ஏகாதசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி என்ற பெருமைக்குரியது. மார்கழி மாதம் மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் ஏகாதசிகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பெயரும் சிறப்பும் உண்டு. இந்த இருபத்தி நாலு ஏகாதசி நாட்களிலும் விரதம் இருக்கலாம். இருபத்தி நாலு ஏகாதசிகளில் மார்கழி மாத ஏகாதசி மட்டுமே மோட்ச ஏகாதசி அல்லது வைகுண்ட ஏகாதசி என்று போற்றப்படுகிறது. இந்த நாளில் கண் விழித்து விரதம் இருப்பவர்கள் பரமபத விளையாட்டு விளையாடுவார்கள். அந்த விளையாட்டில் பாம்பும் ஏணியும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏணியில் ஏறி செல்லும் போது பாம்பு கொத்தி கீழே இறக்கிவிடும் ஏற்ற இறக்கம் நிறைந்ததுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துகிறது. பாம்பின் வாயில் கடிபடாமல் தப்பித்தால் பரமபத வாசலை, அதாவது சொர்க்கத்தை அடையலாம் என்கிறது இந்த விளையாட்டின் தத்துவம். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து விரதம் இருந்து இறைவனிடம் வேண்டிய வரம் பெறுவோம்.